சென்னையில் இருக்கக்கூடிய Magna Automotive India லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கு யாரெல்லாம் முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அசம்பிளி மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகளை பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வாலாஜாபாத், தாம்பரம், படப்பை, வேளச்சேரி, அரக்கோணம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் ஒரக்கடம் இந்த பகுதிகளுக்கெல்லாம் பேருந்து வசதிகளும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டும்தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தாங்க இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்தும் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.